அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா கொலுசு வீடியோ போடுங்கன்னு கேட்டீங்க. கொலுசு நிறைய வந்து இறங்கியிருக்கு உறவுகளே. எல்லாமே 1 கிராம் கோல்ட் பிளேட்டட் ஐட்டம், அசல் தங்க மாதிரி இருக்கும். இந்த வீடியோலயே பொறுமையா பாருங்க. ஒரு 5-6 சூப்பர் டிசைனு இந்த வீடியோலயே காட்டுறோம். எது பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அதோட பிரைஸ் சொல்லிடுறோம். ஓகேன்னு சொன்னீங்கன்னா இந்தியா முழுவதும் இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். பார்க்கறதுக்கு அசல் தங்க மாதிரி இருக்கும் உறவுகளே. இதோட ஊக்களை பாத்தீங்கன்னா எங்களோட கடையோட சீலும் வச்சிருப்போம். ஒரு 916 சீல் எப்படி இருக்கும் பாத்தீங்களா, அதே மாதிரி சீல் இருக்கும். பார்க்கறதுக்கு தங்க மாதிரியே இருக்கும். 1 gram gold plated item, milligram கலந்தது கிடையாது, பிளேட்டிங் தான் இருக்கும். பார்க்கறதுக்கு தங்க மாதிரி இருக்கும். இன்னொன்னு, ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கொலுசையெல்லாம் நீங்க ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்கோம் உறவுகளே. ஆமாங்க, இந்த ஆஃபர் தான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நீங்க அழகு போல எடுத்து அழகு போல ஒரு வருஷம் யூஸ் பண்ணிட்டு அழகு போல எங்கள்கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்க வாங்கிக்குவோம். அதுக்கப்புறம் வேற ஒண்ணு மாத்திட்டு நீங்க போய்கிட்டே இருக்கலாம். இந்த கடையில, நம்ம கடையில இதுதான் ஸ்பெஷல் ஆஃபர். நம்ம கிட்ட 1 கிராம் ஜுவல்ஸ் எது எடுத்தாலும் ஒரு வருஷம் கேரண்டியும் கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி கொடுத்தா பாதி விலைக்கு ரிட்டர்னும் எடுத்துக்கிறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. 1 கிராம் ஜுவல்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். பிடிச்சதெல்லாம் அள்ளிட்டு போவாங்க. வாங்க உறவுகளே.